ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் சித்திர பிரம்மோற்சவத்தினுடைய முதல் நாள் காலம்பர பெருமாள் தங்க சப்பரத்தில் ஏழ்னர். காலம்பர 6:30 மணிக்கு வீதி புறப்பாடாச்சு. மே 2ஆம் தேதியிலிருந்து 10 நாள் பிரம்மோற்சவம் ஆரம்பமாயிருக்கு. சித்திர பிரம்மோற்சவத்தினுடைய முதல் நாள் மாலை பெருமாள் சிம்ம வாகனத்தில் ஏழ்னர். 7:30 மணிக்கு வீதி புறப்பாடாச்சு. இந்த 10 நாள் பிரம்மோற்சவத்தில் ஐஷிங்கர் ஏழிருக்கார். நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னா ஏதாவது ஒரு நாள் வந்து சேவிச்சுட்டு போங்கோ. இந்த 10 நாளில் வந்து 7ஆம் நாள் வந்து திருத்தேர். நான் சண்டே வருது இல்லையா, கம்மிங் சண்டே உங்களுக்கு காலம்பரை 4:30 மணிக்கு கோபுர வாசப்படி கருட சேர்வை, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கண்ணாடி பல்லாக்கு, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா சென்னையிலேருந்து திருப்பதி போகிற வழியில் இருக்க திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் சித்திர பிரம்மோற்சவத்தை வந்து சேவிச்சுட்டு போங்கோ. சாயங்காலம் பெருமாள் சிம்ம வாகனத்தில் ஏழின்னு இருக்கார். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. Thanks for வாட்சிங்.